திருமங்கலம் அருகே கூட்டுறவு வங்கியில் விவசாயிகள் வைத்த 250 கிராம் தங்க நகை வங்கி ஊழியர்களால் களவாடப்பட்ட நிலையில் அதனை கேட்டு பாதிக்கப்பட்டோர் விடுதலை சிறுத்தை கட்சிகளுடன் கண்டன ஆர்ப்பாட்டம். மதுரை மாவட்டம் திருமங்கலத்தை அடுத்த கள்ளிக்குடியில் உள்ள தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கியில் கடந்த 2017ஆம் ஆண்டு அப்பகுதியில் உள்ள விவசாயிகள் வங்கியில் 280 கிராம் விவசாய கடன் வைத்திருந்த நிலையில் திமுக ஆட்சி பொறுப்பேற்றவுடன் விவசாய கடன்கள் அனைத்தும் ரத்து செய்யப்பட்டது. ஆதலால் அடகு வைத்த நகையை மீட்க சென்ற விவசாயிகள் வங்கியை சென்று கேட்டபோது அவர்களது நகைகளை வங்கி ஊழியர்கள் களவாடப்பட்டு மாயமானது தெரியவந்தது. இது தொடர்பாக பாதிக்கப்பட்ட விவசாயிகள் பொருளாதாரத்துறை குற்றப்பிரிவு அலுவலகத்திலும் மாவட்ட நிர்வாகத்திடம் முறையிட்டும் எந்த பலனும் இதுவரை எட்டாத நிலையில் சிறுக சிறுக சேர்த்து வைத்த தங்க நகைகளை பறிகொடுத்த விவசாயிகள் தங்களது நகைகளை மீட்டுத் தர தமிழக அரசு உதவ வேண்டும் என கேட்டுக்கொண்டதுடன் விடுதலை சிறுத்தை கட்சியினருடன் சேர்ந்து ஆர்ப்பாட்டத்திலும் ஈடுபட்டனர்.
விவசாயத்திற்காக தங்க நகைகளை அடகு வைத்ததை திருடி சென்ற களவாணி கும்பல், திருடி சென்ற கயவர் கும்பல், பாலசுப்ரமணியம் தர்மபுத்திரனை கைது செய், கைது செய். காவல்துறையை கைது பறிமுதல் செய். இருவரின் சொத்துக்களை பறிமுதல் செய், பறிமுதல் செய். தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கியை இருவர் மீதும் மக்கள் நகைகளை அடகு வைக்க சென்றால் களவாண்டு போவதா, களவாடி போவதா? இதற்கு கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். வேளாண் கூட்டுறவு வங்கியை கண்டிக்கின்றோம். நிர்வாகத்தை கண்டிக்கிறோம். இருவரையும் கைது செய், கைது செய். அப்பாவி நகைகளை திருடும் கும்பலை அடையாளம் கண்டு, அடையாளம் கண்டு நடவடிக்கை எடு, பணி நீக்கம் செய். நடவடிக்கை எடு, பணி நீக்கம் செய். அப்பாவி மக்கள் நகையை, அப்பாவி நகைகளை அடகு வைத்ததற்காக திருடி செல்வதா?
விவசாய கடன்ல வந்து நகையை அடகு வச்சோம். 2026 ஆக போது, இன்ன வரைக்கும் எங்க நகை வரல. அங்க உள்ள வேலை பார்த்த செக்ரட்டரி பாலசுப்ரமணியனும் தர்மபுத்திரனும் சேர்ந்து திருடிட்டு போனதா சொல்றாங்க. இப்போ வரைக்கும் நாங்க அலைஞ்சிட்டே தான் இருக்கோம். கேஸ் நடக்குது, தருவோம் தருவோம்னு சொல்றாங்களே தவிர இன்ன வரைக்கும் எங்க நகையை தரல.
என்ன பண்றதுன்னே தெரியல. போலீஸ்ட்ட போனா அவங்க இங்க நாங்க கேஸ் எடுக்க முடியாதுன்றாங்க. அவங்களுக்குள்ளே லிங்க் இருக்கும் போல லோக்கல் போலீஸ் வச்சு மிரட்டி எங்களை விரட்டி விட்டுறாங்க, மிரட்டி அனுப்புறாங்க. எங்களுக்கு நகையை தர மாட்டேன்றாங்க. என்ன பண்றதுன்னு தெரியல. விவசாய கடன்ல நாங்க அடகு வச்சோம். இப்ப ஸ்டாலின் ஐயா வந்து தள்ளுபடின்னு சொன்னாரு. அப்ப அந்த தள்ளுபடியில கூட எங்க நகை எங்க போச்சுன்னு தெரியல. அவர் பாலசுப்ரன் வீட்டு மேல நாங்க நோட்டீஸ் ஒட்டியிருக்கோம், நகையை தருவோம், தீர்ப்பானதான் தருவோம்னு எங்களை வந்து அலக்களிக்கிறாங்களே தவிர மன உளைச்சலுக்கு ஆளாயிருக்கோம். 2017ல வச்ச நகை 9 வருஷ காலம் ஆயிடுச்சு. எல்லாமே விவசாய ஃபேமிலியில இருந்து வந்திருக்கோம். ஒரு ஒருத்தருக்கும் 3 பவன் 4 பவன் மொத்தம் 32 பவன் நகையை ஒரு கவர்மெண்ட்ல வேலை பார்க்குற ஒரு டிபார்ட்மெண்ட்ல வேலை பார்க்குற ஒரு நபர் திருடிட்டு போயிட்டாரு. அது கவர்மெண்ட் என்ன ஆக்ஷன் எடுத்திருக்காங்க? எங்களுக்கு எந்த இதுவுமே இல்லை. அலைஞ்சிட்டே இருக்கோம். எங்களுக்கு வந்து நாங்கள் ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாயிருக்கோம். எங்கள் நகை சீக்கிரம் தரணும். எங்க முத்தூட்ல அடகு வச்சிருக்கோம். அவர் திருடிட்டு போய் முத்தூட்ல அடகு வச்சதுக்கு நாங்கள் என்ன பண்ண முடியும்? அவங்க ஆபீஸ்ல வேலை பார்க்குறவங்க சரியான பதில் எங்களுக்கு தர்றதில்ல. எங்களுக்கு எங்க நகை வேணும். நகை வரலைன்னா நாங்க இன்னும் இதுக்கு மேல எங்க போறதுன்னு தெரியல. நகை வரல அப்படின்னா போராட்டத்தை தொடருவோம். இருக்கவங்க தீ குளிச்சு சாவோம். எங்க நகை எங்களுக்கு வேணும்.
உங்க பேருமா?
11 பேர் அடகு வச்சிருக்கோம்.
உங்க பேருமா?
ஒவ்வொரு மொத்தம் 32 பவன். என் பேர் மாலா.
சொசைட்டில 2017ல 10வது மாதம் நகை வச்ச போனோம். அந்த நகையை 11வது மாதம் திருப்ப போகிறப்ப மணிங்கிறவர் திருடிட்டு போயிட்டாருன்னு சொல்லிட்டாங்க. நகையை திருப்ப போனால் திருப்ப போகல. போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்தா நீங்கள் நகை சொசைட்டிலேருந்து நகையை காணாம போச்சுன்னு இங்கே வரக்கூடாது, நீங்கள் டிஆர் ஆஃபீஸுக்கு போங்க, கோர்ட்டுக்கு போங்க, வக்கீலை பாருங்க, இப்படியே சொல்லி சொல்லி எங்களுக்கு வருஷம் 9 ஆச்சு. 9 வருஷத்துலையும் இன்னும் எங்களுக்கு எந்த நடவடிக்கையுமே எடுக்கலை. நாங்களும் அலைஞ்சி அலைஞ்சி போராடி போராடி ரேஷன் கடையை சொசைட்டியை மூட போனால் சொசைட்டியை மூடக்கூடாது, உங்களுக்கு கவர்மெண்ட் ரூல்ஸ் இல்லை, நீங்கள் தனியாக தான் போராடணும், கவர்மெண்ட் கூட்டுறவு சொசைட்டியை மூடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. இங்கே தமிழ்நாடு அரசு எங்களுக்கு என்ன உதவி செஞ்சிருக்கு? மக்களுக்கு என்ன உதவி செஞ்சிருக்கு? இப்போ தள்ளுபடி வர பீரியட்ல கூட அவர் தள்ளுபடி பண்ணியிருக்கலாம்ல, அதுவும் தள்ளுபடி பண்ணலை. எங்களுக்காக கவர்மெண்ட் என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்க? நாங்கள் போராடி எவ்வளோ தூரம் போராடணுமோ போராடி பார்த்துட்டோம். விவசாய மக்கள் நாங்கள் என்னதான் செய்ய முடியும்? வீட்டில் ஆம்பளை இல்லாமல் 10 பைசா வருமானம் இல்லை, சம்பாரிச்ச சொத்து ஒவ்வொரு காசாக குருவி சேர்க்கிற மாதிரி வாங்கின நகை. எங்கள் வீட்டில ஆம்பளை பையன் ஒரு பையன் இல்லை. நாங்கள் பொம்பளை வேலை செஞ்சு ஒவ்வொரு பைசா சேர்த்து இன்னைக்கு ஒரு பவன் நகை 1 லட்சம் விற்கிது. எனக்கு 4 பவன் நகை இன்னைக்கு நான் செய்ய முடியுமா? அந்த 4 பவன் நகை அப்பா இல்லாத பிள்ளைகளை வீட்டில் உட்கார வச்சுட்டு என் மருமகன் சின்ன வயசுல ஆக்சிடென்ட் ஆகி இறந்து போயிட்டேன். அந்த பிள்ளைகளை வச்சுட்டு நான் தான் கஷ்டப்பட்டு அந்த பிள்ளைகளை படிக்க வச்சு ஆளாக்கிட்டு இருக்கேன். 4 பவுன் நகை இன்னைக்கு எங்கே வருது? அந்த 4 பவுன் நகை இந்த தமிழக என்னதான் செய்து நடவடிக்கை எடுக்குதா? எடுக்கல. இந்த தமிழ்நாடு அரசு என்னதான் செய்கிறாங்க? இந்த மக்கள் என்னதான் செய்கிறாங்க? எங்களுக்கு எந்த உதவி செய்யல. மொத்தம் 39 கிராமம் 32 கிராமம் மக்கள் நகை 11 பேர், 11 பேர் 39 பவுன் நகை எடுத்துட்டு போய் கொடுக்கறதுக்கு வழி இல்லை. இதுக்கு நீங்க தான் எங்களுக்கு ஒரு முடிவு பண்ணணும், முடிவு சொல்லணும். சாந்தி என் பேர்.
மாவட்டம் கள்ளிக்குடி சத்திரத்தில் இயங்கி வரும் தொடக்க வேளாண்மை வங்கியில் அன்றாடம் குறி போல் குறி சேர்த்த விவசாயிகள், விவசாய பெருங்குடி மக்கள் விவசாயத்திற்காக அடகு வைத்த நகைகளை அந்த நிர்வாகத்தில் பணி செய்யும் பாலசுப்ரமணியன் என்பவரும் தர்மபுத்திரன் என்பவரும் நகையை கையால் செய்துட்டார்கள். கடந்த 2009ஆம் ஆண்டு அடகு வச்ச நகையை இப்போ மன்னிக்கவும், 2017ஆம் ஆண்டு அடகு வச்ச நகையை இதுவரையும் 9 ஆண்டு ஆச்சு. இதுவரையும் அவங்க அந்த நகையை திருப்பி தரல. அங்கே நிர்வாகத்தில் போய் தொடக்க வேளாண்மை கூட்டுறவுல போய் கேட்டால், நாங்கள் விவசாய கடன் நாங்கள் அடகு வச்சோம், திருப்பி கொடுங்கன்னு சொல்லி கேட்டால், அவங்க ரெண்டு பேரும் நீங்கள் அடகு வச்சீங்க, அவங்கள போய் பாருங்கன்றாங்க. இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் சொன்னால் மக்களை அலக்களிக்க வர்றாங்க. பொருளாதார குற்றப்பிரிவில் வழக்கு வேற பதிவு பண்ணி அந்த வழக்கு வந்து வழக்கும் இருக்குது. இப்போ வந்து அவர் வெளிநாட்டுக்கு, பாலசுப்ரமணியன் வெளிநாட்டுக்கு தப்பிச்சு போனதாக சொன்னாங்க. இப்போ வந்துட்டாரு, வந்து நடவடிக்கை எடுக்கல. அவரை பாலசுப்ரமணியன்ட்ட போய் அதிக நிர்வாகம் கேட்டுச்சுன்னா, நான் முத்தூட்டில் அடகு வச்சிருக்கேன், நான் திருப்பி தரேன்னு சொல்லி மக்களை வந்து அன்றாடம் அல்லலோலப்பட்டு இம்சையை கொடுத்துருக்காங்க. அந்த பணம் வந்து உண்மையிலேயே வந்து மக்களுக்காக, மக்களுடைய விவசாயத்துக்காக வச்சதை அவங்க சேர்த்து கொஞ்சமாக சேர்த்து வச்ச நகையை 38 பவனை வந்து மன்னிக்க 32 பவன் 280 கிராம் நகையை வந்து கையாடல் செஞ்சுருக்காங்க. அந்த ஒரு அரசு அதிகாரிகள், அரசுல வேலை பார்க்குறவங்களே இந்த மாதிரி செஞ்சால் பொதுமக்கள் எங்கே போவாங்க? அவர்களுக்காக விடுதலை சிறுத்தைகள் இன்று தெற்கு மாவட்டத்தின் சார்பில் இன்று ஆர்ப்பாட்டத்தில் இருக்கிறோம். விடுதலை சிறுத்தை கட்சி மாவட்ட செயலாளர் காளி. இப்போ இது அவர் மேலே நடவடிக்கை எடுக்கலைன்னா இதோட பெரிய போராட்டமாக விடுதலை சிறுத்தைகள் கையில் எடுத்து அலுவலகம் வந்து முற்றுகை போராட்டமாக அந்த வேளாண்மை கூட்டுறவு வங்கியை வந்து முற்றுகையிட்டு அடுத்த கட்ட போராட்டத்தை மாவட்டத்தின் சார்பில் மிகப்பெரிய அளவில் நடைபெற்று என்பதை மாவட்ட வேளாண்மை கூட்டுறவு வங்கியை மதுரை மாவட்ட தெற்கு மாவட்டத்தின் சார்பில் மிகப்பெரிய அளவில் மாவட்ட நிர்வாகத்தை திரட்டி 1000த்துக்கு மேற்பட்ட மக்களை வச்சு முற்றுகையிடுவோம் என்பதை என் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
உங்க பேரு?
காளிமுத்து, விடுதலை சிறுத்தை கட்சி.